நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
மயிலாடுதுறையில் அன்பு நடமாடுகிறது, அதற்கு வணக்கம். ரொம்ப நாளாக நடந்து கொண்டிருக்கும் கதிராமங்கலம் ஹைட்ரோ கார்பன் திட்டம் கைவிடப்பட்டே ஆக வேண்டும். இதை வலியுறுத்த இங்கிருந்து ஒரு ஆள் அங்கே செல்ல வேண்டும். பெரிய பெரிய தொழில்கள், ஆலைகள் நமக்கு வேண்டும் தான். ஆனால் மக்களை கொன்று இயங்கும் ஆலைகள் நமக்கு தேவையில்லை. அது ஸ்டெர்லைட்டாக இருந்தாலும் சரி, கதிராமங்கலமாக இருந்தாலும் சரி, நிலங்களை பாழடித்து அதற்கு அடியில் இருப்பது தங்கமாக இருந்தாலும் வைரமாக இருந்தாலும் அது தேவையில்லை என்பதுதான் அறிவு. ஏன்னா தங்கத்தையும் வைரத்தையும் சாப்பிட முடியாது, அதை கொடுத்து சாப்பாடு வாங்கணும். நல்ல விவசாயத்தை போற்றும் ஒரு கட்சியாக Makkal Needhi Maiam இங்கே இருக்கும். கும்பகோணம் விருதாச்சலம் ரயில் பாதை அமைய வேண்டும். இங்கே 1976லயா உங்களுக்கு எப்ப வந்துச்சு மருத்துவமனை? இங்க 1976ல. அப்ப 4 டாக்டர் இருந்தாங்க. இப்ப அதே 4 டாக்டர் தான் இருக்காங்க. இது சரி வராது. இதையெல்லாம் மாற்றுவதற்கு சிறு குறு தொழிலுக்கு இந்த GST வரி போட்டு ஓக்கிட்டாங்க எல்லாத்தையும். இப்ப அதெல்லாம் சரி பண்ணணும். அதற்கு குரல் கொடுக்க வேண்டும். GSTக்கு எப்படி குரல் கொடுப்பீங்க? அது ஒரு கவுன்சில் இல்ல தனியா முடிவு பண்ணுதுன்னு சொல்றாங்க. நீங்கள்லாம் 1 லட்சம் கையெழுத்து போட்டு வேண்டாம்னு சொன்னா அதை மறுக்கும் அரசு எந்த அரசு இருக்க முடியும்? அதை நீங்கள் செய்ய வேண்டும். மக்களுடனான தொடர்பு அரசியல்வாதிகளுக்கு அற்று போய்விட்டது. அது மாற வேண்டும். இங்கே தமிழகத்தை இந்தியாவின் முக்கிய மாநிலங்களில் ஒன்றாக மாற்ற வேண்டும், முதல் மாநிலமாக மாற்ற வேண்டும் என்பது என் ஆசை. இப்பொழுது நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, ரிஃபாயுதீன் அவர் உங்களுடைய வேட்பாளர் மயிலாடுதுறை தொகுதிக்கு. அவரை டெல்லிக்கு அனுப்பி வைப்போம் இந்த சின்னத்தில்.